வவுனியாவில் இன்று இடம்பெற்ற போராட்டத்தில் புகுந்து அச்சுறுத்தல் விடுத்த நபரால் குழப்ப நிலை உருவாகியிருக்கிறது. இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், இன்று அக்டோபர் முதலாம் திகதி உலக சிறுவர் தினமாகும். இதனை முன்னிட்டு வவுனியாவில் உள்ள வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் வவுனியா பழைய பேருந்து நிலையம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது திடீரென வந்த மர்ம நபர் ஒருவர் தன்னை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆள் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களுடன் முரண்பாட்டில் ஈடுபட்டதுடன் அச்சுறுத்தலும் விட்டிருந்தார். இதனால் அப்பகுதியில் குழப்ப நிலை உருவானது. குறித்த மர்ம நபர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கலைந்து செல்லுமாறும் பணத்திற்காக வேடம் போடும் கூட்டம் நீங்கள் என்றும் கூறியதுடன், புதிய அரசாங்கம் அனுரவின் அரசாங்கம் இனிமேல் இப்படியெல்லாம் செய்ய முடியாது என்றும் உடனடியாக இவ்விடத்தை விட்டு செல்லுமாறும் தவறின் அடிவிழும் என்றும் எச்சரிக்கை விடுத்து ஒருமையிலும் தகாத வார்த்தைகளாலும் பேசியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பெருமளவில் குறித்த நபருடன் முரண்பாட்டில் ஈடுபட்டிருந்ததுடன் குறித்த நபர் அப்பகுதியிலிருந்து விலகிச் சென்றிருக்கிறார். சம்பவம் இடம்பெற்ற போது குறித்த பகுதியில் மிகுந்த சன நெரிசலாக காணப்பட்ட போதிலும் யாரும் முன்வந்து குறித்த நபரை தடுக்கவோ கேள்வி கேட்கவோ முன்வரவில்லை என்பதுவும் குறிப்பிடத்தக்கது.
சரியா வாங்க. இவ்வளவு கட்டவன் ஜனநாயக போராட்டத்தை அவன் உரிமையை கேட்கறதுக்கு உனக்கு தடுக்கிறதுக்கு எந்த அதிகாரம் இருக்கு? எந்த அதிகாரம் இருக்கு சொல்லு. உனக்கு எந்த அதிகாரத்தை இதுல வந்து நின்று?
உனக்கு நல்ல காசு வருது போல, உன்னை செக் பண்ணுவோம், உன்னை அடைக்கும். ஓ,
எங்களுக்கு இருக்கு, எங்கட உரிமையை கேட்கறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு.
அதெல்லாம் அது மாறி பழைய அரசு
நீ உங்களோட வேலையை பார்த்து.
உரிமைண்டு அது பழைய அரசாங்கம் இப்ப வந்து மாறிட்டு சரியா.
பழைய அரசாங்கம் வந்து புது அரசாங்கம் வந்தா எங்களுக்கு என்ன?
இது வந்து நீங்க இவ்வளவு பேரும் வயிறு வளர்க்குறீங்க, விளையாட்டு புலம்பெயர்வு.
வயிறு வளர்க்குற கதை ஒண்ணும் கதைச்சிடாத. வயிறு வள நீ உங்க வேலையை பாரு, நாங்க எங்கட வேலையை தான் பாரு.
அப்புறம் அப்புறம் உங்களுக்கு காசு வருது.
எங்களுக்கான உரிமையும் எங்களுக்கான நீதியும் கிடைக்கும்.
இந்த அரசாங்கம் மாறிட்டு அது ரோட்டுல நின்னா ஆத்மா நில்லுங்க சரியா.
நாங்க இந்த ரோட்ல நிக்கிறோம், உனக்கு தெரியுதா?
இனி இந்த காய காய்ச்சி நீ நீங்கள
என்ன கதை? நீ செஞ்ச ரவுடித்தனமோ சண்டித்தனமோ பண்றதுக்கு இது எங்கட நாடு, எங்கட நிலம், எங்களுக்கு உரிமை இருக்கு.
என்ன இப்படி அறுபது வருஷமா நக்கிட்டு சம்பந்தம் சம்பந்தம் என்ன செய்யா உங்களுக்கு?
நாங்க நிற்போம். நாங்கள் எங்களை எங்களுக்கான நீதி.
சம்பந்தம் உங்களுக்கு என்ன செய்யா?
நீ
எல்லாரையும் கொள்கை
வயிறு வளர்க்க வேண்டும். எங்களுக்கான நீதி கிடைக்க மாட்டேங்குது.
என்ன வயிறு வளர்க்காங்க சரியா? சரியா. அப்ப அனுரகுமார்ட்ட போய் நீ சம்பந்தத்தை போய் கேட்டியா? அப்ப என்ன இவன் ஸ்ரீதாட்ட கேட்டியா? மாவேட்ட கேட்டியா? யார் உங்க அப்பா? ஏங்க අර වවුනියා බස් ස්ටෑන්ඩ් එකේ කච්චාන් ඒක උඹட அக்கௌண்ட் செக்
நீ சொகுசு வாழ்ற வாழ்க்கைய நாங்க சொகுசு வாழ்க்கை காசுக்கு கூலிக்கு வேலை செய்யறாங்க இல்ல, கூலிக்கு நாங்க வேலை செய்யறாங்கன்னு நினைக்கிறாத.
ஏன் நான் சொல்றேன்?
உழைப்பு உங்க உழைப்ப நடக்கிறதுக்கு இது இடம் இல்லை. ரைட்டா? ஜனாதிபதி சொல்லுங்க, அவன் பேரை சொல்லி இன்றைக்கு
ஓ ஜனாதிபதி அன்றா ஏடிக்கு
அடக்கு அடக்குற அளவுக்கு இந்த நாட்டு ஜனாதிபதி போலீஸுக்கு நாங்க பயமில்லை. நீ சிஐடி போலீஸை வச்சிருந்த சரியா?
இறந்த பிள்ளைகள் அனுரகுமார சொல்லி அனுரகுமார் சொல்றேன்.
சிஐடி போலீஸை நீ வச்சிருந்த இவ்வளவு காலம் நாங்க நிக்கிறோம், நீ சிஐடி போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க போ.
இல்ல களைஞ்சு போங்க, சின்ன பிள்ளைகளை வச்சிருக்க கூடாது சரியா? இல்லைன்னா உங்களுக்கு காசு வருது, அது வயிறு வளர்க்கு சரி.
இன்றைக்கு உன்னைத்தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க.
எப்ப என்ன வர சொல்லு, போலீஸ் போலீஸ் வர சொல்லுவா அப்படி.
சரியா? சரியா? உன்னைத்தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க. உன்னை சொல்லலையே, ஜனநாயக போராட்டத்தை அடக்குறதுக்கு எந்த உரிமை இருக்கு?
அப்ப சம்பந்தத்தை கேட்டியா? சம்பந்தத்தை கேட்டியா? சம்பந்தம் போய் கேட்டியா? நீ சம்பந்தம் மேல போயிட்டான் சரியா?
நீ நாட்டு ஜனாதிபதியா?
நீங்க உங்க இதுல இதுல எதுவும் செய்யக்கூடாது போங்க சரியா?
நாட்டு ஜனாதிபதியா?
ஆ நான் அனுரகுமாரோட நிக்கிறேன். ஆ
பிரச்சனை இல்ல. நீ அனுரகுமாரோட நில்லு. நாங்கள உன்னை தடுக்க வரலையே. உன்னை தடுக்க வந்த நாங்களா? உன்னை தடுக்க வந்த நாங்களா?
அம்மா சும்மா வெயிலுக்கு ரெண்டு சின்ன பிள்ளையில
வெயிலுக்கு நின்னாங்க. நீ இவ்வளவு நாள் அக்கறை எங்க? நீ அக்கறை இல்லைன்னு சொன்னா, உனக்கு எங்க போனது இவ்வளவு நாள் மக்கள்? நீ என்ன குழப்பவாதியா? நீ இந்த நாட்டுல குழப்பவாதியா?
ஆத்தி மாறிட்டு சரியா ஒழுந்துருவேன் நாய். இல்லாட்டி போலீஸ்ல என்ட்ரியை போடுறேன். நீ ஓ போடுறேன் போடுறேன்.
என்னைய போடு முதல்ல.
நாயெல்லாம் சும்மா எல்லாம் போயிட்டு போங்க. நான் அனுரா
நீ யாரு? நீ யாரு? நீ யாரு?
நான் அனுரகுமார்
அனுரகுமார கொண்டு வா. இந்த ஜனாதிபதியை நீ இழுத்து கதைக்கிறதுக்கு முதல் உனக்கு பனிஷ்மெண்ட்.
நாய் ஜனாதிபதியோட ஒன்றரை வருஷம் நான் போடுறேன் யாரு? ஓ அப்ப உங்க இல்ல போலீஸை வந்து எல்லாரும் இது பண்ணா மதுரை கலைஞ்சு கலைஞ்சு போங்க சரியா?
நீ யாருக்கு பின்னால வால் கூட்டி கொண்டு வா.
இந்த விடயம் தொடர்பாக மக்கள் விடுதலை முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் சந்திரசேகர் எமது ஊடகத்துக்கு கருத்து தெரிவித்த போது,
முதலில் நாங்கள் அவ்வாறான ஒரு சம்பவத்திற்கு காரணமானவர் யார் என்பதை இந்த ஊடகவியலாளர் கலந்து கொண்ட ஊடகவியலாளர்கள் முடியுமாக இருந்தால் அவர்களை சரியான முறையில் அம்பலப்படுத்தும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஒன்று, நிச்சயமாக நாங்கள் தேசிய மக்கள் சக்தியை பொறுத்த வரைக்கும் அதே நேரத்தில் காணாமல் போனவர்கள் மீதான அச்சுறுத்தல் விடுப்பதற்கோ அல்லது அவர்களை பயமுறுத்துவதற்கோ அல்லது அவர்களது போராட்டத்திற்கு இடையூறு ஏற்படுத்துவதற்கோ எந்த விதமான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுக்க மாட்டோம், முன்னெடுக்கவில்லை. இவ்வாறான செயற்பாடுகளை தூண்டிவிட்டு வேறு ஆட்கள் இதன் மூலமாக தங்களுடைய அரசியல் காய்களை நகர்த்துகின்ற போக்கே காணக்கூடியதாக இருக்கின்றது என்றே எங்களுக்கு தெரிகின்றது. ஆகவே இந்த நடவடிக்கை தொடர்பாக இப்போதும் கூட எங்களுடைய வவுனியா மாவட்ட அமைப்பாளர் இது தொடர்பாக வவுனியா போலீசிலும் முறைப்பாடு செய்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, உரிய நபரை உடனடியாக கண்டுபிடித்து யார், ஏன், எதனால் இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுத்தீர்கள் என்கின்ற விசாரணையை நடத்தும்படியும் நாங்கள் போலீசாரிடம் இதை இந்த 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 செய்தியை நாங்கள் ஒப்படைத்திருக்கின்றோம். நிச்சயமாக ஒரு விடயத்தை நாங்கள் தொடர்ச்சியாக இவ்வாறான நடவடிக்கைகளை நாங்கள் ஒருபோதும் எடுக்க மாட்டோம். அதாவது இதற்கு மாத்திரமல்ல, இதற்கு முன்னரும் கூட உங்களுக்கு நன்றாக தெரியும், இந்த தேர்தலில் இறுதி கட்டம் வருகின்ற போது நாளை மறுநாள் தேர்தலில் வெற்றி பெற்றதன் பிறகு, தேர்தல் முடிந்ததன் பிறகு நாட்டில் வன்முறை வெடிக்கப் போகின்றது, மக்கள் மத்தியில் பாரிய இனக்கலவரம் தோன்றப் போகின்றது. அது மாத்திரமல்ல, மக்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் சூறையாடப் போகின்றது. அது மாத்திரமல்ல, மக்கள் இரண்டு கார்களை வைத்திருந்தால் ஒரு கார் பறிக்கப்பட போகின்றது, இரண்டு வீடுகள் வைத்திருந்தால் ஒரு வீடு பறிக்கப்பட போகின்றது என்கின்ற வாறான பல்வேறு விதமான அவதூறுகளை ரணில் ராஜபக்சாக்கள், பிரேமதாசாக்கள் எல்லோருமே சேர்ந்து முன்னெடுத்தார்கள். அவ்வாறு முன்னெடுக்கப்பட்ட போதும் கூட இன்று வரைக்கும் உங்களுக்கு எல்லோருக்குமே நன்றாக தெரியும், இன்று வரை ஒரு சிறிய சம்பவமேனும், அதாவது எந்த ஒரு குடிமகனுக்கும் அவனது நிழலுக்கும் கூட தீங்கு விளைவிக்காத ஒரு தேர்தலாக இருக்குமாக இருந்தால், ஒரு வன்முறை இடம்பெறாத தேர்தலாக இருக்குமாக இருந்தால், அது வேறு எதுவுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலாகும். அந்த வகையில் நாளைக்கு மறுநாளும் எங்களால் எந்த விதமான இவ்வாறான செயற்பாடுகளை எடுக்க மாட்டோம் என்பதை நாங்கள் மக்களுக்கு உறுதியாக தெரிவித்துக் கொள்வதோடு, இப்பொழுது நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற நிலைமைகள் மக்களுக்கு தெரியும் நன்றாக. இந்த நாட்டின் எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை சூறையாடிய கும்பலும் நடவடிக்கை நன்றாக தெரியும். அந்த கும்பல்கள் எல்லோருமே இன்றைக்கு குளர்ந்து போயிருக்கின்றார்கள் அல்லது குளறி போயிருக்கின்றார்கள். அதன் காரணமாக அவர்கள் இன்றைக்கு அவர்களுடைய சித்து விளையாட்டுக்களை காட்டுகின்ற ஒரு களமாக இதை பயன்படுத்தவும் கூடும். அதனால் மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், தேசிய மக்கள் சக்தியும் மக்கள் விடுதலை முன்னணியும் மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை ஒருபோதும் எடுக்காது. நாங்கள் மக்களின் நண்பர்கள், மக்களின் தோழன், மக்களின் தோழனே இன்றைக்கு ஜனாதிபதியாக இருக்கின்றார். அதனால் அந்த தோழன் மீது இன்றைக்கு அவதூறுகளை ஏற்படுத்துகின்ற காபாலித்தனமான நடவடிக்கைகளை ஒரு சிலர் முன்னெடுத்து வருகின்றார்கள். அதனால் மக்களும் விழிப்பாக இருங்கள், மக்களும் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பை தெரிவியுங்கள். அவ்வாறான நடவடிக்கைகள் மக்கள் விடுதலை முன்னணி அல்லது தேசிய மக்கள் சக்தியின் கீழ் இயங்குமாக இருந்தால், தேசிய மக்கள் சக்தியின் பெயரில் இயங்குமாக இருந்தால் உடனடியாக அவரை உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு போலீசாரிடம் ஒப்படையுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
நாட்டில் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுள்ள நிலையில் இவ்வாறான சம்பவம் பதிவாகியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் இப்படியான மக்களுக்கு எதிரான செயற்பாடுகளை மக்கள் விடுதலை முன்னணி ஒருபோதும் முன்னெடுக்காது எனவும், இவ்வாறான செயற்பாடுகளை தூண்டிவிட்டு வேறு ஆட்கள் இதன் மூலம் தங்களின் அரசியல் காய்களை நகர்த்துகின்ற போக்கைத்தான் காணக்கூடியதாக இருக்கிறது எனவும் மக்கள் விடுதலை முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.